ஆண்டவரே, உம் சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் அளித்துள்ளீர். ஆண்டவரே, உம் சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் அளித்துள்ளீர். இறைவன் என் மீட்பர், அவர் மேல் நம்பிக்கை வைக்கின்றேன், நான் அஞ்சமாட்டேன். ஆண்டவரே என் ஆற்றல், அவரையே பாடுவேன், என் மீட்பும் அவரே. மீட்பருளும் ஊற்றுக்களிலிருந்து நீங்கள் அகமகிழ்வோடு தண்ணீர் முகந்து கொள்வீர்கள், தண்ணீர் முகந்து கொள்வீர்கள். ஆண்டவரே, உம் சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் அளித்துள்ளீர். ஆண்டவரே, உம் சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் அளித்துள்ளீர். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர் திருப்பெயரை போற்றுங்கள். மக்களினங்களிடையே அவர் செயல்களை அறிவியுங்கள். அவர் திருப்பெயர் உயர்க உயர்க என பறைசாற்றுங்கள். ஆண்டவருக்கு புகழ்ப்பா அமைத்து பாடுங்கள். ஏனெனில் அவர் மாட்சியுறும் செயல்களை புரிந்துள்ளார். அனைத்துலகும் இதை அறிந்து கொள்வதாக. ஆண்டவரே, உம் சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் ஆண்டவரே, உம் சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் அளித்துள்ளீர்.
இறையேசுவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நாம் திருப்பலியில் காண்பது என்னவென்றால், பதிலுரை பாடல் அது திருப்பாடலாக மட்டும்தான் இருக்கும். ஆனால் ஒரு சில நேரங்களிலே திருப்பாடலுக்கு பதிலாக எசாயா நூலிலிருந்து ஒரு சில பாடல்கள் எடுக்கப்பட்டுள்ளன. அந்த பாடலை தான் நாம் இன்று தியானிக்க இருக்கின்றோம். எசாயா நூலிலே அதிகாரம் பன்னிரண்டு நாம் இன்று தியானிக்க இருக்கின்றோம். இதில் மிகவும் குறைந்த வசனங்களை கொண்டுள்ளது. அதில் முதல் நான்கு வசனங்களை நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். இந்த பாடலானது நமக்கு தெளிவுபடுத்துவது என்னவென்றால், இஸ்ராயல் மக்கள் பார்வோன் மன்னிடமிருந்து அடிமைகளாக அவர்கள் இருந்தார்கள் என்பது நமக்கு அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் அவ்வாறு இருக்கும் பொழுது ஆண்டவர் அவர்களுடைய கூக்குரலை கேட்கிறார். கூக்குரலை கேட்ட ஆண்டவர் அவர்களுக்கு மோசேயை அனுப்பி விடுதலை கொடுக்கின்றார். அந்த ஒரு விடுதலையை ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த பாடல் பாடப்பட்டுள்ளது. ஆகவே இந்த திருப்பாடல் நன்றி பாடலாக அமைகின்றது. இனிமை மிகு பாடல் என்று சொல்வார்கள். இந்த பாடலிலே நாம் வசனம் இரண்டை நாம் தியானிக்க இருந்தோம். அதில் ஆண்டவர் மீது நான் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை நாம் காண்கின்றோம். ஆண்டவர் மீது நாம் ஏன் நம்பிக்கை வைக்க வேண்டும்? ஏனென்றால் ஆண்டவரே நமக்கு விடுதலை அளித்தவர். அவரே ஒரு ஆறுதலாக இருக்கின்றார். அவர் நம்மை வழி நடத்துகின்றார். இஸ்ராயல் மக்களை அந்த பாலை நிலத்திலே தன் கண்மணி போல் காத்து வந்தவர். ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு தேவையான அனைத்தையுமே அவர் வழங்கினார். உணவு வழங்கினார், தண்ணீர் கொடுத்தார், பாதுகாப்பு அளித்தார். இவ்வாறு பல வகையாக நாம் சொல்லிக் கொண்டு போகலாம். அதையெல்லாம் நினைத்து பார்த்த அந்த இஸ்ராயல் மக்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார்கள். அந்த நன்றி செலுத்தும் விதமாக தான் இந்த பாடல் அமைகின்றது. வசனம் மூன்றிலே நாம் பார்க்கின்றோம், மீட்பருளும் ஊற்றிலிருந்து நீங்கள் அகமகிழ்வோடு தண்ணீர் முகந்து கொள்வீர்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் அவர்களுக்கு போதுமான அளவிற்கு அனைத்தையுமே அவர் வழங்குகின்றார். அவ்வாறு அவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கும் பொழுது அவர்களை பாதுகாக்கும் விதம் மிகவும் தனித்துவம் வாய்ந்தது. பிரியமானவர்களே, வசனம் நான்கில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம்.
அந்நாளிலே நீங்கள் சொல்வதாவது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஆண்டவருக்கு அவர்கள் நன்றி செலுத்த வேண்டும். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் அவர்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் அவர்களை ஒரு கூட்டில் இருந்த ஒரு புறா குஞ்சை போல அவர் பாதுகாத்து வழிநடத்தி வந்தார். ஆகவே அம்மக்கள் அனைவரையும் ஒருவர் அல்ல இருவர் அல்ல, அனைவருமே ஒரே கூட்டமாக இணைந்து அனைவருமே அவர்கள் ஒரே கூட்டமாக அழைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் அவர்களை ஒரு கூட்டமாக பாதுகாத்து வந்தார், ஒரு இனமாக பாதுகாத்து வந்தார். அவற்றிற்காக அவர்கள் நன்றி செலுத்துகிறார்கள். ஏன் நன்றி செலுத்துகிறார்கள்? அடிமைகளாக இருந்த மக்கள் இப்பொழுது விடுதலை பெற்று ஆண்டவரை போற்றி புகழ்கின்றார்கள். ஏனென்றால் ஆண்டவர் அவர்களுக்கு விடுதலை அளித்துள்ளார். இறைவசனம் ஐந்தில் நாம் பார்த்தோம் என்றால், ஆண்டவருக்கு புகழ் பாடல் அமைத்து பாடுங்கள், ஏனெனில் அவர் மாட்சியும் வல்லமையும் நிறைந்தவர். ஏன் ஆண்டவருக்கு அவர்கள் ஒரு புகழ்ந்து பாடுகின்றார்கள் என்றால், ஆண்டவர் அவர்கள் நடுவிலே மாட்சி செய்கின்றார். ஆண்டவர் அவர்கள் நடுவிலே அற்புதம் செய்கின்றார். ஆண்டவர் அவர்களின் நடுவிலே ஒரு அரசனாக இருக்கின்றார். அரசனாக இருந்து வழி நடத்துகின்றார். யார் மூலமாக வழி நடத்துகின்றார் என்றால் மோசே மூலமாக வழி நடத்துகின்றார். அவ்வாறு ஆண்டவர் வழி நடத்தும் பொழுது பல இடங்களில் அவர்கள் மீது கோபம் கொள்கின்றார், பல இடங்களில் அவர்கள் மீது சினம் கொள்கின்றார். ஆனால் சினம் கொண்ட ஆண்டவர் அவர்களை மீண்டுமாக தன்னுடைய வழிக்கு இறைவாக்கினர் மோசே வழியாக இழுத்து கொண்டு வருகின்றார், அழைத்து கொண்டு வருகின்றார். ஆண்டவரின் சினம் ஒரு நொடி பொழுதாக இருக்கின்றது. ஏனென்றால் ஆண்டவர் அவர்களை அந்த அளவுக்கு அன்பு செய்தார். பிரியமானவர்களே பிரியமானவர்களே நம்முடைய வாழ்விலே நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்விலே ஆண்டவர் இயேசு நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழி நடத்தி வருகின்றார். ஒவ்வொரு நாளும் நாம் ஏதோ ஒரு விஷயத்திற்கு அடிமையாகி இருந்திருக்கலாம். பொதுவாக நாம் எடுத்தோம் என்றால் தீய பழக்க வழக்கங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நாம் அந்த தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருந்த பொழுது ஆண்டவர் நோக்கி நாம் மன்றாடும் பொழுது ஆண்டவர் நம்மை விடுவிக்கின்றார். ஆண்டவர் இயேசு நம்மை பாதுகாக்கின்றார். ஆண்டவர் இயேசு நம்மை வழி நடத்துகின்றார். அவ்வாறு நம்மை வழி நடத்துகின்ற பொழுது நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றோமா? ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் அந்த அடிமையான தீய பழக்கத்திலிருந்து நம்மை விடுவித்து காத்து வருகின்றார். அதற்காக நாம் அனைவரும் நன்றி செலுத்த வேண்டும். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, நம் வாழ்நாள் முழுவதுமாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அவ்வாறு நாம் நன்றி செலுத்தும் பொழுது ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார், நம் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, ஆகவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அனைவரும் கண்களை மூடி உருக்கமாக நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இதோ இந்த நாளை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்நாளில் நாங்கள் ஏதோ ஒரு விதத்தில் அடிமையாகி இருக்கின்றோம். எங்களுக்கு விடுதலை தாரும் ஆண்டவரே. அன்று இஸ்ராயேல் மக்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது நீர் அவர்களுக்கு செவி கொடுத்தீர். ஆகவே எங்களுடைய வாழ்வில் நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது எங்களுடைய கூக்குரலுக்கு செவி கொடும் ஆண்டவரே. எங்களை பாதுகாத்து வழிநடத்தும் ஆண்டவரே. உமது திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.